முதலாம் ஆண்டு முடித்து இரண்டாம் ஆண்டுக்கு செல்லும் மாணவர்களுக்கான உரைகள் இதோ. அன்பு தோழர்களே, அன்பு நண்பர்களே, அன்பு உடன்பிறப்புகளே, இன்று நம்ம வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் துவங்கிறது. நம்மில் ஒவ்வொருவரும் ஒரு வருடம் முன்பு வழக்கறிஞர்கள் LLB படிப்பை ஆரம்பிக்கும் போது ஒரு சந்தோஷம், ஒரு ஆர்வம், ஒரு சில பயம், இதை மூன்றும் கலந்த மனநிலையில்தான் இருந்தோம். சட்டம் என்றாலே பெரிய புத்தகங்கள், கடுமையான வார்த்தைகள், சிக்கலான விதிகள் என்று தோன்றுகிறது. ஆனால் அந்த முதலாம் ஆண்டு அனுபவம் நமக்கு அடித்தளமாக நின்றது. முதலாம் ஆண்டில் நாம என்ன கற்றோம்? அரசியலமைப்பு சட்டம் நம்முடைய நாட்டின் முதுகெலும்பு, குடிமக்கள் உரிமைகள், அடிப்படை உரிமைகள், அரசின் அதிகாரம் எல்லாமே இந்த பாடத்தில் கற்றோம். ஒப்பந்த சட்டம் இரண்டு பேருக்குள்ள நடந்து கொள்ளும் ஒப்பந்தம் எப்படி சட்டப்படி வலிமை பெறுகிறது, எப்பொழுது செல்லாது போகிறது என்று புரிந்து கொண்டோம். சட்ட கோட்பாடுகள், சட்டம் எதற்காக, நீதியின் தத்துவம் என்ன என்ற கேள்விகளுக்கு விடை தேடினோம். தவறுகள், லா ஆஃப் டாட்ஸ், ஒரு மனிதன் இன்னொருவருக்கு தீங்கு செய்தால் சட்டம் எப்படி காப்பாற்றும் என்று கற்றுக்கொண்டோம். இவையெல்லாம் நம்ம வாழ்க்கை முழுவதும் வழக்கறிஞராக நடக்கும் பயணத்துக்கு அடித்தளமாக நின்றுவிட்டது. இப்போ நாம இரண்டாம் ஆண்டுக்கு காலடி வைக்கிறோம். மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த ஆண்டு முதலாம் ஆண்டை விட இன்னும் ஆழமா, இன்னும் பெருமையா, இன்னும் சவாலாக இருக்கும். இந்த ஆண்டு நம்மை காத்திருக்கும் முக்கிய பாடங்கள்: குற்றவியல், இந்தியன் பெனால் கோட் ஐபிசி, குற்றம் என்றால் என்ன, கொலை, திருட்டு, மோசடி, ஊழல், குற்ற சட்டங்களுக்கான சட்ட நடவடிக்கை எப்படி நடக்கிறது என்பதை நம்மால் கற்றுக்கொள்ளலாம். குடும்ப சட்டம், ஃபேமிலி லா, திருமணம், விவாகரத்து, பரம்பரை சொத்து, பெண்களின் உரிமைகள், குழந்தைகளின் உரிமைகள், இவை நம்ம சமுதாயத்தில் நாள்தோறும் நிகழ்வுகளோடு தொடர்புடையவை. சொத்து சட்டம், ப்ராப்பர்ட்டி லா, நிலம், வீடு, பரம்பரை பங்கீடு, இவையெல்லாம் நம் வாழ்க்கையின் முக்கியமான பிரச்சனைகள். இதை சட்டம் எப்படி கட்டுப்படுத்துகிறது என்பதை அறியப் போகிறோம். நிர்வாக சட்டம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லா, அரசு எப்படி இயங்க வேண்டும், அதிகாரிகள் எவ்வளவு எவ்வளவு அதிகாரம் பயன்படுத்தலாம், மக்கள் மீது அநியாயம் நடந்தால் அதை எதிர்காலம், இது நம்ம எல்லாம் இந்த பாடத்தில் வரும். அன்புடையர். முதலாம் ஆண்டு நமக்கு சட்டத்துக்கு அறிமுகம் கொடுத்தது தவிர இரண்டாம் ஆண்டு நமக்கு வழக்கறிஞராக சிந்திக்க கற்றுத்தருகிறது. இப்பொழுது முதல் முறை நம்மில் ஒவ்வொருவருக்கும் சட்டம் என்ற கருவியை மனிதர்களின் வாழ்க்கையோடு இணைக்க தெரிகிறது. இந்த ஆண்டு கற்றுக்கொள்கிற பாடங்கள் நாளைக்கு நம்மை நீதிமன்றத்தில் வாதிட வைக்கும் வலிமையை கொடுக்கப் போகிறது. சமுதாயத்தில் ஒவ்வொரு அநியாயத்தையும் கண்டு இது சட்டப்படி சரியா தவறா என்ற கேள்வி கேட்கும் திறனையும் உருவாக்கப் போகிறது. எனவே நண்பர்களே, இரண்டாம் ஆண்டு படிப்பை ஒரு புத்தக பாடமாக மட்டும் பார்க்காமல் அது வாழ் வாழ்க்கை பயிற்சி என்று பாருங்கள். சட்டம் என்பது வெறும் சட்ட விதிகள் அல்ல, அது மனிதர்களின் துயரம், போராட்டம், நம்பிக்கை, உறுதி, ஆல் இன் ஒன். ஆகையால் இந்த இரண்டாம் ஆண்டை நாம் சிரம் சிரத்தை, ஆர்வம், பொறுப்பு இந்த மூன்றும் சேர்த்து கற்றுக்கொள்கிறோம். நாளை நாம் நீதிமன்றத்தில் நின்று பேசும்போது நம்ம குரலில் மக்கள் நம்பிக்கை ஒலிக்கணும். அதற்கான அடித்தளம் இப்போ தான் கேட்கப் போகிறது. அன்பு நண்பர்களே, முதலாம் ஆண்டு முடிச்சதில் பெருமை கொள்ளுங்கள். இரண்டாம் ஆண்டு துவக்கத்தில் உற்சாகம் கொள்ளுங்கள். மூன்றாம் ஆண்டு வரும்போது நம்ம எல்லோரும் பெருமையோடு இதுதான் வழக்கறிஞர் வாழ்க்கையின் உண்மை தொடக்கம் என்று சொல்லும் நிலைக்கு சேருவோம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு கு. தமிழ் வளவன்.